நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள் இருநூற்றி ஐம்பத்தி ஏழாவது திருநாமம் வ்ருஷாஹிணே நமக. கண்ணனை அழிப்பதற்காக பற்பல அசுரர்களை ஆயர்பாடிக்கு ஏவிய கம்சன் இறுதியாக கேசி என்னும் அசுரனை அனுப்பி வைத்தான். மாவாய் பிளந்தானை என்று ஆண்டாள் பாடியபடி குதிரை வடிவம் கொண்ட கேசியின் வாயை பிளந்து அவனை வதம் செய்தான் கேசவன். இச்செய்தியை கேள்வியுற்ற கம்சன் இனியும் கண்ணனை நோக்கி ஆயர்பாடிக்கு அசுரர்களை அனுப்பி பயனில்லை. விளக்கில் விழுந்து மாளும் விட்டில் பூச்சிகளைப் போல் நான் அனுப்பி வைத்த பூதனை, சகடாசுரன், திருணாவர்த்தாசுரன், அகாசுரன், பகாசுரன், பிரலம்பாசுரன், வத்சாசுரன், கபித்சாசுரன், தேனுகாசுரன், அரிஷ்டாசுரன், ரிஷபாசுரன், கேசி ஆகிய அனைவரும் மாண்டு விட்டார்கள். இனி கண்ணனை எனது ஊரான மதுராவுக்கு வரவழைத்து அழித்து விடுவதே சரி என்று தீர்மானித்தான். தனது மந்திரியும் கண்ணனின் உறவினருமான அக்ரூரரை அழைத்த கம்சன், நீ உடனடியாக ஆயர்பாடிக்கு செல். அங்கிருக்கும் பலராமன், கண்ணன் ஆகிய இருவரையும் சந்தித்து அவர்கள் வசுதேவர் தேவகியின் ஏழாவது மற்றும் எட்டாவது மகன்கள் என்ற ரகசியத்தை அவர்களிடம் சொல். அவர்களின் தாய்மாமனான நான் மருமகன்களை பார்க்க விரும்புவதாகவும் எனது வில்விழாவுக்கு அவர்களை விருந்தினர்களாக அழைப்பதாகவும் சொல்லி அவ்விருவரையும் மதுராவுக்கு அழைத்து வா என்று சொன்னான். அந்த ஆணையை ஏற்று அடுத்த நாள் தேரில் ஏறி ஆயர்பாடியை நோக்கி புறப்பட்ட அக்ரூரர், கண்ணனை தரிசிப்பதற்காக நான் என்ன தவம் செய்தேனோ, தானம் செய்தேனோ, புண்ணியம் செய்தேனோ, பூஜைகள் செய்தேனோ தெரியவில்லையே. தேவர்களாலும் மகாலட்சுமியாலும் போற்றப்படும் கண்ணனின் திருவடி தாமரைகளை இன்று நான் காணப்போகிறேன். பிருந்தாவன காடுகளின் மாடுகளின் பின்னே நடந்த அம்மலர் பாதங்களை என் கரங்களால் பிடிக்கப் போகிறேன். நான் கம்சனின் மந்திரியான போதும் கண்ணன் என்னை விரோதி என்று கருதாமல் வரவேற்பான். தனது கருணை நிறைந்த குளிர்ந்த கடாட்சங்களை என் மீது பொழிவான். என்னை ஆற தழுவுவான். அக்ரூரரே என்று ஆசையுடன் என்னை அழைப்பான் என்றெல்லாம் கனவு கண்டு கொண்டே பயணிக்க அன்று மாலை அவரது தேர் ஆயர்பாடியை அடைந்தது. அங்கே வெள்ளி மலை போல் பலராமனும் மரகத மலை போல் கண்ணனும் தன் தேரின் எதிரே நின்று கொண்டிருப்பதை கண்ட அக்ரூரர் உடனடியாக தேரிலிருந்து இறங்கி அவர்களை வணங்கினார். கண்ணனும் பலராமனும் அவரை வரவேற்று தம் இல்லத்துக்கு அழைத்து சென்றார்கள். அவர் எதிர்பார்த்ததை விட பன்மடங்கு அதிகமான அன்பை அவர் மேல் கண்ணனும் பலராமனும் பொழிந்தார்கள். மதுராவில் கம்சன் நடத்தி வரும் கொடுங்கோல் ஆட்சியை பற்றியும் கண்ணனையும் பலராமனையும் அழிப்பதற்காக அவன் தீட்டியுள்ள திட்டங்களை பற்றியும் கண்ணனிடம் எடுத்து கூறினார் அக்ரூரர்.
திருமால் மற்றும் ஆதிசேஷனின் அவதாரங்களான உங்கள் இருவரையும் அந்த கம்சனால் எதுவுமே செய்ய முடியாது என்பதை நான் நன்கு அறிவேன் என்றும் சொன்னார் அக்ரூரர். அக்ரூரர் சொன்னதையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த கண்ணனும் பலராமனும் நந்தகோபரிடம் சென்று மன்னர் கம்சன் தங்கள் இருவரையும் விருந்தினர்களாக அழைத்துள்ளதாகவும் அதற்காக அக்ரூரருடன் செல்ல தங்களை அனுமதிக்குமாறும் வேண்டி அவரது அனுமதியை பெற்றார்கள். கண்ணனை விட்டு பிரிந்து ஒரு நொடியும் வாழ முடியாதவர்களான கோபிகைகளிடம் பிரியாவிடை பெற்றுக்கொண்டு அக்ரூரருடன் புறப்பட்டான் கண்ணன். பலராமனையும் கண்ணனையும் தனது தேரில் ஏற்றிக்கொண்டு மதுராவை நோக்கி பயணித்த அக்ரூரர் கம்சனுக்கு நன்றி, கம்சனுக்கு நன்றி என்று உரத்த குரலில் சொன்னார். கம்சனுக்கு ஏன் இப்போது நன்றி தெரிவிக்கிறீர்கள் என்று கண்ணன் கேட்டான். அதற்கு அக்ரூரர், கண்ணா, என்னுடைய பிறவி பயனை நான் இன்று தான் அடைந்தேன். இத்தனை நாட்களும் பாவியாகிய கம்சனின் முகத்தில் விழித்த நான் இன்று தங்களின் முகத்தில் விழித்தேனே. நான் எப்படியெல்லாம் கற்பனை செய்து கொண்டு வந்தேனோ அதைவிடவும் அதிக அன்பை என்மேல் தாங்கள் இருவரும் பொழிந்தீர்களே. உங்களது தரிசனம் கிடைக்கும் நாள்தானே வாழ்விலேயே மிக சிறந்த நாள். அவர் நல்லெண்ணத்தில் செய்தாரோ தீய எண்ணத்தில் செய்தாரோ இத்தகைய தரிசனம் கிடைப்பதற்கு கம்சன் தானே வழிவகுத்தார். அதனால் தான் கம்சனுக்கு நன்றி சொன்னேன் என்று விடையளித்தார். இதிலிருந்து இறைவனின் தரிசனம் நமது நாளை நன்னாளாக ஆக்குகிறது என்பதை அறிய முடிகிறதல்லவா? அக என்றால் நாள் என்று பொருள். விருஷ என்ற பெயரடைக்கு நல்ல என்று பொருள். அடியார்களின் நாளை, அதாவது அகம், நன்னாளாக, அதாவது விருஷ, திருமால் ஆக்குவதால் அவர் விருஷாகி, அடியார்களின் நாள் நாளை நன்னாளாக்குபவர் என்று அழைக்கப்படுகிறார். அதுவே சஹஸ்ரநாமத்தின் இருநூற்றி ஐம்பத்தி ஏழாவது திருநாமம். விருஷாகினே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் வாழ்நாளில் அனைத்து நாட்களும் பொன்னாட்களாக அமையும்படி திருமால் அருள் புரிவார். நாராயண நாராயண.